வாசுதேவா, யுத்த நியதிகளை உனக்கு எடுத்துரைக்க நான் இங்கு வரவில்லை. நீ ஆற்றிய பணி தவறென்றும் கூறவில்லை. நிகழ்ந்தவை நிகழ்ந்தவையாகட்டும். நான் கூறுவதை கேள். நாளை இந்த மனித வர்க்கமானது உன்னுடைய அருளை பெற்றால் வெற்றியை ஈட்டிவிடலாம் என்று எண்ணினால் மனிதனானவன் வீரத்தை அடியோடு மறந்து விடுவான் அல்லவா? வீரம் அடியோடு அழிந்து விடும். ஆகையால் வாசுதேவ கிருஷ்ணா, முந்தி பிறந்தவன் எனும் உரிமை கொண்டு உன்னிடம் மன்றாடி ஒன்று வேண்டுகிறேன். மனிதகுல நன்மை கருதி வரும் காலத்தில் வீரம் அழியாமல் தடு.
தாம் கூறுவதை ஏற்கின்றேன் தமையனே. வாக்கொன்றையும் வழங்குகிறேன். இனி துவந்தத்தில் நான் எந்த உதவியும் புரிய மாட்டேன். தமக்கான மார்க்கத்தை பாண்டவர்கள் இனி தாமாக கண்டறிவார்கள். துரியனது வெற்றியின் நிலை உருவானாலும் அதை நான் தடுக்க மாட்டேன்.
யுத்தத்திற்கு சித்தமானோம்.
வெற்றிக்கு சித்தமானோம் என்று கூறு அர்ஜுனா. இன்று யுத்தத்தினால் வெற்றி நமக்கு நிச்சயம்.
போரிடுவதற்கு முன்பாகவே விளைவு குறித்து உறுதியான விளக்கம் தருகின்றீர்.
இன்றைய தினப்போரில் வெற்றி எளிதாக கிட்டும்.